Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் நம்ம வருஷம் வருஷம் அன்னதானம் செய்கிறது வழக்கம். ஒரு ஸ்பெசிஃபிக்கான நாளில் வந்து இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து நாங்கள் இந்த அன்னதானம் வந்து செஞ்சிட்ருக்குறோம். குழந்த பிறந்ததுலேருந்தே நாங்கள் இந்த அன்னதானம் செஞ்சிட்ருக்குறோம். இந்த வீடியோ வந்து நான் லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தேன், அதுக்கு முன்னாடியும் நான் கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து தேர்ட் டைம் நான் கொடுக்குறேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை சமைக்கிறது நான் தான். ஸோ அதுதான் வந்து இந்த இந்த வருஷத்தோட ஸ்பெஷல். ஏன்னா கடைசி நேரத்தில் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ டேட் வந்து எங்களுக்கு ஃபிக்ஸடாக இல்லை. அதே போல் எங்களுக்கு சமையல்காரரும் வந்து கிடைக்கல. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு, ஓகே நம்மளே வந்து களத்தில் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி கிலோ அரிசி வந்து நம்ம போட்டு அன்னதானம் செய்கிறது வருஷா வருஷம். ஸோ அதை வந்து குறைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம், கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து சமையல் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடி நாளே என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணும் அப்படிங்கிறத நான் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த நாள் மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அன்னதானத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம். அம்மா கூட இருக்காங்க அப்படிங்கிறதால எனக்கு வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அதாவது குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் எனக்கு எந்த பயமும் இல்லை. இந்த பாத்திரத்தை பார்த்த உடனே எனக்கு பயம் வந்துருச்சு. ஸோ இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் நான் இது வரைக்கும் சமைச்சதே கிடையாது. ஸோ அந்த பயம் வந்து வந்துருச்சு. ஓகே, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இன்றைக்கி பர்ஃபெக்டாக சமைச்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். இந்த அன்னதானம் அப்படிங்கிறது நான் எதுக்காக செய்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் போன பதிவுலேயே கொடுத்துருந்தேன். இருந்தாலும் இந்த பதிவுலேயும் நான் சொல்லிடுறேன். என்னோட பெரிய பையனுக்கு நான் வேண்டிக்கிட்டது. அவன் அதாவது குழந்தை வயிற்றுல இருக்கும்போது, நான் கன்சீவாக இருக்கும்போது நல்லபடியாக குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னா வருஷா வருஷம் எங்களால் ஆன அன்னதானம் வந்து இந்த கோவிலில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இன்னை வரைக்கும் இதை வந்து நாங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு வரோம். ஸோ இதுக்கு மேலேயும் கடவுள் வந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்யணும், அந்த அன்னதானம் செய்யறதுக்கான வழி கடவுள் கொடுக்கணும் அப்படிங்கிற வேண்டுதல் எங்களுக்கு எப்பவுமே இருக்குது. ஸோ அந்த கோவிலில் வருஷத்துக்கு ஒரு தடவை அன்னதானம் செய்கிறது வழக்கம். அதே போல் நிறைய கோவில்களுக்கு நிறைய பொது கூடங்கள் இருக்கும் இல்லையா, அனாதை ஆசிரமம், அதுக்கப்புறம் முதியோர் இல்லம், இந்த மாதிரி எங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து செஞ்சிட்ருக்குறோம். ஸோ சாப்பாட்டுக்காக ப்ளஸ் வந்து அவங்களோட துணிமணிகளுக்காக, முக்கியமாக இந்த துணி தான் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி முதியோர்களுக்கும் சரி. ஸோ அதுக்கான எங்களால் முடிஞ்ச வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம்.
கடவுள் எப்போவுமே எல்லாரையும் நல்லா வச்சுன்னு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ இருக்கிறதுலையே பெரிய தானம் அப்படின்னு நான் நினைக்கிறது இந்த அன்னம் மட்டும்தாங்க. அன்னதானத்தை போல் ஒரு சிறந்த தானம் இல்லை அப்படின்னே சொல்லுவேன். இந்த உலகத்தில் நம்ம எதை கொடுத்தாலும் சரி, அது பணமோ பொருளோ பொண்ணோ துணியோ மணியோ சொத்தோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன கொடுத்தாலும் இது போதும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இதை விட பெஸ்ட்டாக ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வந்துடும். அது வந்து நார்மலாக மனிதனின் அடிப்படை குணம், அது அது மாற்ற முடியாது. ஆனால் சாப்பாடு மட்டும்தான் ஒரு ஒரு லிமிட்டாக தான் நம்மளால் சாப்பிட முடியும் இல்லையா? அந்த அளவிலான உணவு கூட இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது வந்து எல்லாருக்குமே சாப்பாடு வந்து இருக்கணும். நம்ம எப்போ கடவுளை வணங்கினாலும் சரி, இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளுக்கும் சரியான உணவு சரியான நேரத்தில் வே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறது நம்மளுடைய பாவங்களை போக்கி நம்முடைய குழந்தைங்களுக்கும் அது வந்து நல்வழி காட்டும் அப்படின்னு நம்புகிறேன் நான். ஸோ அதனால எப்போவுமே இந்த உணவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஸோ கொஞ்சமாக அந்த அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் இந்த மனுஷன் போராடுற வாழ்க்கை எல்லாமே இல்லையா? அந்த வயிற்றை தாண்டின சில விஷயங்கள் ஆடம்பரங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நிறைய ஓடிட்டுருக்காங்க. ஆனால் அடிப்படை தேவை அப்படிங்கிறதே இந்த உணவு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த உணவு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதால நிறைய விஷயங்கள்ல நான் அன்னதானத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஸோ அது வந்து என்னோட ஒரு பிரின்சிபலாகவே வச்சுட்ருக்கிறேன். எங்கே சாப்பாட்டுக்காக ஏதாவது ஒரு டொனேஷன் கேட்குறாங்க அப்படின்னா அதை உடனே செஞ்சிடுறது என்னோட வழக்கம். ஏன்னா மற்ற தானங்களுக்கு நான் செய்யறனோ இல்லையோ அது அப்பாற்பட்ட என்னோட சூழ்நிலையை பொறுத்தது, என்னுடைய பணம் பொருளாதாரத்தை பொறுத்தது. ஆனால் அன்னம் அன்னதானம் அப்படின்னு யார் வந்து கேட்டாலும் அதை நான் உடனடியாக செஞ்சிருவேன். ஸோ சாப்பாட்டுக்கு நான் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன். அதனாலே இன்றைக்கி ஒரு நம்பிக்கையோடு இந்த சாப்பாடு வந்து செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம வீட்டில் தான் சமையல்காரர் வந்து நம்ம எதிரிலே சமைச்சு கொடுத்துட்டு போவாங்க. அதை வந்து நான் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க அதையே நான் பேஸ் பண்ணி நான் வந்து சாப்பாடு ரெடி பண்ணேன். அவங்க அவங்க கொடுத்த அதே அளவு மெஷர்மெண்ட்டோட நான் வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு பர்ஃபெக்டாக தான் வந்து வந்துருந்துச்சு. சாப்பிட்டவங்க கூட சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் கடவுள் புண்ணியத்தில் நான் சாப்பாடு வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பயப்படாமல் செய்யணும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். பெரிய பெரிய அளவிலான சாப்பாடு, இப்போ இருபத்தஞ்சி கிலோ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே சாப்பிட்ற சாப்பாடு. அது வந்து நம்ம சின்னதாக சொதப்பிட்டோம் அப்படின்னா கூட கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதே போல் இப்போ நம்ம வேறு ஏதாவது இப்போ ஒரு குழம்பு வைக்கிறோம், சாம்பார், பொரியல் இந்த மாதிரி ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஏதாவது ரெடி பண்ணி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடலாம், உப்பு காரம் எல்லாமே. ஆனால் இந்த பிரிஞ்சி ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்ஸ் இதில் போட்டுட்டோம் அப்படின்னா அதை மாற்ற முடியாது. அதனால வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிட்டே தான் செஞ்சேன். ஆனால் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கடவுளோட பிரசாதம். முதல் உணவு அப்படிங்கிறது அங்கே இருக்கிற சாமுண்டி அம்மனுக்கு படைச்சிட்டு தான் மக்களுக்கு வந்து அன்னதானம் செய்வோம். ஸோ அதனால் இதை எச்சில் படாமையும் பார்த்துக்கணும். அப்போ வந்து எனக்கு முன் அனுபவமும் கிடையாது. இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் சமையல் செய்கிறது, இருபத்தஞ்சி கிலோ செய்கிறது அப்படிங்கிறது முன் அனுபவமும் கிடையாது. ப்ளஸ் வந்து உப்பு காரமும் பார்க்கக்கூடாது. இது எப்படி நான் மேனேஜ் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் கூட எனக்கு அதான் அந்த த்ரீ இயர்ஸாக செஞ்சுட்டு இருக்கிற அந்த பழக்கத்தில் பர்ஃபெக்டாக அவங்க என்னென்ன அளவு போடுவாங்களோ அதை வந்து அப்படியே போட்டு செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு சாப்பாடு. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இரநூறு இரநூத்தி ஐம்பது பேருக்கு மேலே அந்த சாப்பாடு வந்து சாப்பிட்ருப்பாங்க. எல்லாரும் வந்து மன திருப்தியாக சாப்பிட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு. இது வந்து சாம்பார் அந்த மாதிரி பொரியல் ரசம் அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து அந்த மாதிரி உக்காந்து சாப்பிட நேரம் இருக்காது. அது ஒரு விஷயம். அதே போல் அந்த கூட்டத்தில் நம்ம வந்து பரிமாறிட்டு இருக்க முடியாது. இப்போ ஒரு விருந்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இதெல்லாம் செய்கிறது ஓகே. ஆனால் கோவிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு அன்னதானமாக கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி brinji rice, lemon rice, so இந்த மாதிரி ஒரு வெரைட்டியான ரைஸ் தான் வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த ரைஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு இப்போது ஒரு விருந்து இல்லை கோவில்லே வந்து நம்ம செஞ்சு ஒரு விருந்தாக வைக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் இது வந்து நம்மளால் செய்ய முடியாது, சாத்தியம் இல்லை. அதனால் இப்படி ஒரு ஒன் பாட் ரெசிப்பியாக நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் வந்து ஒரு ஒன்பது மணி ஒன்பதரைக்கே வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதாவது தேவையான பொருள்லாம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வெங்காயம் கட் பண்ணுறது, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது எல்லாமே. இது வந்து ஹோம்மேட் veg biryani அப்படிங்கிறதால வீட்டில் நம்ம எப்படி பர்ஃபெக்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்வோமோ, அலசி செய்வோமோ, ஸோ அதே மாதிரி அதே மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கேன். ஈவன் நம்ம கொடுக்குற அந்த கொத்தமல்லி, புதினா எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக செஞ்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும். நம்ம இப்போ ஹோட்டல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே டக்கு டக்குன்னு போட்டுருவாங்க. எனக்கு அது வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம கையால் செய்யும்போது கொஞ்சம் க்ளீனாக செஞ்சு கொடுத்தா ஒரு ஒரு திருப்தி இல்லையா, கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும் நமக்கு. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். நம்ம வீட்டில் ஒரு ஒன் கேஜி மினிமம் வந்து ஒன் கேஜி, அப்படி இல்லை அப்படின்னா அப் டு ஒரு ஃபைவ் கேஜி வரைக்கும் கூட நான் வீட்டில் செஞ்சுருக்கேன். இப்போது கெஸ்ட் யாராவது நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னா ஃபைவ் கேஜி வரைக்கும் கூட நான் வீட்டில் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து கோவிலுக்கு அன்னதானம் செய்கிறதுக்காக டென் கேஜி வரைக்கும் செஞ்சுருக்கேன். ஸோ இதுதான் என்னோடய லிமிட்டு. இதை தாண்டி நான் வந்து சாப்பாடு செஞ்சது கிடையாது. First time, very first time இருபத்தஞ்சி கிலோ சாப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் பயம், பதட்டம் எல்லாம் இருந்துச்சு.
இருந்தாலும் ஃபினிஷ் பண்ணிட்டேன் சந்தோஷமாக. என்னோட கையால் இந்த வருஷம் எனக்கு வந்து நானே சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. ஸோ அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக செஞ்சுருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி நம்ம சாப்பாடு செய்யும்போது இதில் ஒரு சில ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நார்மலாக அது குக் ஆகிறதுக்கும் அதே போல் அதே போல் இந்த இருபத்தஞ்சி கிலோவில் அந்த வெஜிடபிள்ஸ் குக் ஆகிறது வித்தியாசம் இருக்குது. நம்ம வீட்டில் சமைக்கும் பொழுது அந்த பச்சை பட்டாணியெல்லாம் நம்ம ஊற போட்டு ஒரு தடவை வேக வச்சு எடுத்துப்போம். இதில் வந்து அப்படி கிடையாது. நம்ம நார்மலாகவே அப்படியே ஆட் பண்ணிட்டாலும் கூட அந்த தம் போடும்போது அந்த பட்டாணியெல்லாம் நல்லாவே வெந்து வந்துடும். ஸோ அந்த பயமே இருக்க தேவையில்ல. இன்னொரு விஷயம், இதில் வந்து இப்போ நம்ம சமையல்காரர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து இதில் உருளைக்கிழங்கு ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நூக்கல் வந்து சேர்த்துப்பாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வெந்து மேஷ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கொஞ்சம் கொச கொசன்னு வந்துடும் அப்படிங்கிறதால அதை ஸ்கிப் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து உருளைக்கிழங்குமே வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் கடைசியாக ஆட் பண்ணேன். ஸோ அதனால் எனக்கு பர்ஃபெக்டாக தம் வந்து வந்துருந்துச்சு சாப்பாடு. ஒரு சின்ன பெ பிழை கூட இல்லாமல் அந்த சாப்பாடு உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. ப்ளஸ் வந்து அடி பிடிக்காமல், இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் செஞ்சுமே அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. அதே போல் குழையில சாப்பாடு வந்து குழையில ரொம்ப பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் எனக்கு சமையல்காரர் எப்படி செஞ்சு கொடுப்பாங்களோ அதே அந்த டேஸ்ட்டில் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி தான், ரொம்ப சந்தோஷம்தான் நான் இந்த சாப்பாடு வந்து செஞ்சது செஞ்சது. அதே போல் நம்ம இப்போ வீட்டில் சமைக்கிறோம் அப்படின்னா இப்போ ஒரு ஒன் கேஜிக்கு, இப்போ ஒன் கேஜி கூட தெரிய தேவையில்ல, ஒரு பாத்திரத்தில் மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் தண்ணி வைப்போம் இல்லையா? ஆனால் இந்த பெரிய பாத்திரத்தில் செய்யும்பொழுது ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அதனால் ஏன்னா இது வந்து பெரிய பாத்திரம், ப்ளஸ் வந்து சூடு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஈவன் நம்ம சமைச்சு முடித்து எடுத்துகிட்டு போய் அன்னதானம் போடுற வரைக்கும் கூட அந்த அந்த சூடு வந்து அப்படியே இருக்கும். ஸோ அந்த சூட்லேயுமே அந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் தண்ணியை வந்து குறைச்சி இங்கே வந்து கொடுக்கணும். இப்போ ஒரு ஐம்பது கிலோ அரிசி அப்படின்னா நான் வந்து நாற்பத்தி ஏழுலேருந்து ஒரு நாற்பத்தி எட்டு லிட்டர் கணக்கு வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் குறைச்சி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அந்த மேஷ் பண்ண பத் தக்காளி இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த தயிர், இது எல்லாமே வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம கொடுக்குற தண்ணி, அதுக்கப்புறம் இந்த பெரிய பாத்திரத்தில் தம் ஆகிற அந்த டைமிங், இது எல்லாமே மேனேஜ் பண்ணணும். ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருந்துருச்சு அப்படின்னாலே சாப்பாடு குழையாது, ப்ளஸ் வந்து அடி பிடிக்காது, நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ நான் வந்து ஒரு ஃபார்ட்டி செவன் ஒரு நாற்பத்தி ஏழு லிட்டர் தண்ணி தான் கொடுத்துருக்கேன், அதிகமாக நான் கொடுக்கல. அரிசியும் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ராயல் ட்ரிபிள் ஃபைவ் அரிசி. ஒவ்வொரு வருஷமும் இதே பிராண்டில் தான் நாங்கள் வந்து சமையல் செஞ்சிட்ருக்குறோம். இந்த பிராண்ட் வந்து நாங்கள் மாற்றினதில்லை. ஏன்னா இந்த அரிசி வந்து இந்த பிரிஞ்சி ரைஸுக்கு ஒரு பர்ஃபெக்டான அரிசி. நம்ம என்ன சீரக சம்பா, பாஸ்மதி இப்படி என்ன வெரைட்டி செஞ்சாலும் சரி, இந்த ராயல் ட்ரிபிள் ஃபைவ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பிரிஞ்சி ரைஸ்க்கு வருது. ஸோ அதனால் நாங்கள் அதை தான் வந்து செஞ்சிட்ருக்குறோம்.
தண்ணி நல்லா தளதளன்னு கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் நான் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு டக்குன்னு வந்து நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஏன்னா இது வந்து அதிகமாக நம்ம வந்து கிளறி விடக்கூடாது. ரைஸ் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதால உடஞ்சிரும். அதே போல் அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் கூடாது. ஸோ அந்த அந்த டிப்ஸ்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே பர்ஃபெக்டாக வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். பொதுவாக நம்ம நார்மலாக சமைக்கும்போது இந்த மாதிரி அரிசி போட்ட உடனே நம்ம வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணிவிடுவோம். ஏன்னா அந்த டைம்லேயும் நம்ம அந்த கொதிநிலை டைம்லேயும் வந்து நம்ம உப்போ அல்லது காரத்துக்கு வெறும் தனி மிளகாய் தூளோ சேர்த்துக்கலாம் இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது வந்து சுவாமிக்கு படைக்கிற நிவேதனம் அப்படிங்கிறதால இதில் எந்த விஷயமும் எங்களால் செய்ய முடியல. கடைசியாக அந்த ஃபினிஷிங் எப்படி வருதோ அதுதான். ஸோ அதனால் ஒரு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொஞ்சம் ஒரு பரபரப்பாகவே இருந்துச்சு இந்த மொமெண்ட்லாம். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக செஞ்ச மொமெண்ட் இது. ஆல்ரெடி நான் அந்த எண்ணெயிலே வந்து புதினா போட்டிருந்தேன். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து தூவிக்கிறேன். கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து கடைசியாக போட்டு அந்த அந்த சாரம் வந்து சாப்பாட்டில் இறங்கும்போது நம்ம கடைசியாக சாப்பிட்ற அந்த பிரியாணி வரைக்கும், அதாவது லாஸ்ட்டு வாய் நம்ம வைக்கிற வரைக்குமே அந்த பிரியாணி ஃப்ளேவர் வந்து இந்த இதில் இருக்கும். ஸோ அந்த ஒரு சாறு வந்து இந்த கொத்தமல்லி வந்து இறக்கும். ஏன்னா அந்த தம் போடும்போது மெதுவாக அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து இறங்கிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவர். அதுக்காக நான் கடைசியாக போட்டிருக்கேன். அரிசியும் தண்ணியும் ஒரு சேர வரணும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம வந்து தம் போடணும். பாருங்கள், இந்த அரிசி வந்து நம்ம சடனாக பார்க்குறதுக்கு வேகாத மாதிரியே இருக்கும். ஒரு ஒரு டென் மினிட்ஸில் வந்து டக்குன்னு தம் ஆகிடும். அரிசி வந்து நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக வெந்து வந்துடும். ஸோ நம்ம வேகலையே அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா தண்ணியோ அல்லது எக்ஸ்ட்ரா தீ மூட்டி வச்சுட்டோம் அப்படின்னா ஒன்று குழஞ்சிரும், அப்படி இல்லை அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் அரிசி குழையுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவே தேவையில்லை. நம்ம வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி வந்து கொடுத்துருக்கோம். தண்ணி வந்து கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம அடுப்பில் செய்கிறதால தண்ணி கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து தண்ணியே சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு தான் தண்ணி இருக்கும். பட் ரைஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்துருச்சு. ஸோ இப்போவே பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து தம் போட்டு விட்டுட்டு அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நமக்கு அடுப்பு அடுப்போட அந்த ஃபாஸ்ட் வந்து நமக்கு தேவையில்லை. ஃபுல்லாக சிம் பண்ணி விட்டுட்டு மேலே இருக்கிற அரிசியெல்லாம் அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அரிசியை வந்து தம் போட்டு விட்டுட்டேன். அந்த தண்ணி லைட்டாக தண்ணி இருக்கும் பாருங்கள், லேசாக கொதிச்சு மேலே வரும். ஸோ அந்த தண்ணி அப்சர்வ் ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு பர்ஃபெக்டான veg biryani வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சுட்டேன். இதில் வந்து நான் எந்த ஃபுட் கலரும் நான் சேர்க்கல. அடிஷ்னலாக இந்த டால்டா அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நான் சேர்த்துக்கல. பாம் ஆயில் யூஸ் பண்ணி செய்கிறது இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் எப்படி நமக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நமக்கு எப்படி சமைப்போமோ சேம் அதே மாதிரி தான் நான் வந்து இந்த இருபத்தஞ்சி கிலோவும் செஞ்சுருக்கேன்.
டேஸ்ட்டும் வந்து சூப்பர் அல்டிமேட்டாக வந்துருந்துச்சு எனக்கு அந்த வெஜ் பிரியாணி. நம்ம அந்த கோவிலெல்லாம் போனால் அன்னதானத்தப்போ அந்த வெஜ் பிரியாணி கொடுப்பாங்க. அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட் வந்து நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலுமே கிடைக்காது. ஸோ அந்த டேஸ்ட்டில் வந்து எனக்கு வெஜ் பிரியாணி வந்து வந்துருந்துச்சு. ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக வந்துருந்துச்சு. ஒரு டென் மினிட்ஸ் வந்து தம் விட்டு இறக்கியாச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும் அரிசி வந்து உதிரு உதிர்ந்தோ அல்லது சாரி அதாவது குழஞ்சோ அடி பிடிச்சோ வரல சாப்பாடு. ரொம்ப பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக அவ்வளோ சாஃப்டாக ரைஸுமே வந்து சாஃப்டாக வந்துருந்துச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எங்களுக்கு. வித் ப்ளஷர் எனக்கு வந்து இந்த தடவை நானே சமைச்சு என் கையால் அன்னதானம் செஞ்சது ரொம்ப சந்தோஷமான நாள் இது. எப்போவுமே நான் நிறைய பேருக்கு சொல்கிற விஷயம், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுங்க வாழ்நாளில், அது பெரிய விஷயம். அதை விட ஒரு தானம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னே சொல்லுவேன். அடுத்து கோவிலுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சமைச்சு முடிச்சுட்டு ரொம்ப அறக்க பறக்க ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஏன்னா டைம் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. அங்கே வந்து அன்னதானம் போடுறது எந்த டைமில் வேணால் போடலாம். ஆனால் நம்ம வந்து சமைச்சு சுட சுட எடுத்துகிட்டு போய் வச்சிடணும் அப்படிங்கிறதால three three o'clock three thirty போல் தான் வீட்டிலேருந்தே கிளம்பணும். ஸோ இங்கே வர்றதுக்கு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்ததுமே முதல்ல கோவிலில் போயிட்டு அன்னதானம் படைச்சிட்டு, அதே மாதிரி பக்கத்துலேயே குலதெய்வம் இருக்கும். ஸோ குலதெய்வம் கோவிலாண்டியும் சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அன்னதானம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே வந்து தீமிதி விழா நடக்கும். நான் நிறைய தடவை ஒரு மூணு விலாக் போட்டிருப்பேன். மூணு விலாக்லேயும் நான் சொல்லியிருக்கேன், இந்த கோவிலில் தீமிதி விழா வந்து ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப சின்ன கோவில் தான். இந்த ஊர் சைட்லாம் இருக்கும் இல்லையா, ஊர் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு திருவிழா தான் மாசி மாசத்துல நடக்கிற திருவிழா. சாமுண்டி அம்மன், அதாவது அக்னி சாமுண்டி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான திருவிழா. ஊர் எல்லையில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சக்தி வாய்ந்த அம்மனை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கரு தங்கி நல்லபடியாக குழந்த பிறந்துச்சு. ஸோ இங்கே வந்து கும்பப்படையில் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே மாங்கல்யம் கட்டிட்டு இருந்தாங்க. இங்கே மாங்கல்யம் கட்டுறது ரொம்ப விசேஷம். இந்த அம்மனுக்கு மாங்கல்யம் சாத்துறது அப்படிங்கிறது நிறைய பக்தர்கள் காணிக்கையாக வைக்கிற விஷயம். ஸோ நாங்களுமே அதை வந்து முதல் வருஷம் செஞ்சுருந்தோம். இங்கே வந்து தீ மிதிக்காக, அதாவது பூ மிதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, தீ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க ஊர் சைடு. இங்கே வந்து கட்டெல்லாம் போட்டு எரிய விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மா அம்மனை வந்து ஊஞ்சல் சேவையில் உட்கார வைக்கிறதுக்காக ஊஞ்சல் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே நடக்கும். ஸோ அந்த நேரம் வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியாது. குழந்தைங்க ரொம்ப குட்டி குட்டி குழந்தைங்களா இருக்காங்க, அங்கே வந்து ஸ்டே பண்ண முடியாது அப்படிங்கிறதால நாங்கள் வந்து அன்னதானம் முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். ஆனால் எப்போவுமே வந்து நாங்கள் தீ மிதிச்சுட்டு அம்பாளுடைய ஊஞ்சல் சேவை பார்த்துட்டு தான் வருவோம். இந்த வருஷம் எங்களால் முடியல. மேபி அடுத்த வருஷம் இதே விழா இந்த மாதிரி ஒரு விழாவில் அந்த தீமிதி விழா ப்ளஸ் வந்து அம்பாளுடைய ஊஞ்சல் சேவை இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த வருஷம் அன்னதானம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். உள்ளே வந்து மூலவர் மூலவர் சந்நிதி வந்து சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் இருக்கும். முன்னாடி வந்து அம்பாள் உற்சவராக வந்து உட்காந்து அலங்காரம் பண்ணி உட்கார வச்சுருப்பாங்க. அம்பாளுக்கு நாங்கள் போனதும் அதாவது பூஜை ரெடி பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போன அன்னதானமும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அன்னதானம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொதுவாக ஊர் கிராம தேவதைகள் இருப்பாங்க இல்லையா, அந்த ஊர் கோவில்களில் சப்த கன்னிகளுடைய விக்கிரகங்கள் இருந்து அவங்க இருக்காங்க அப்படின்னா அங்கே மறக்காமல் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த சப்த கன்னிகள் தான் ஊர் தெய்வங்களாக, கிராம தெய்வங்களாக, குல தெய்வங்களாக, காவல் தெய்வங்களாக நமக்கு காட்சி கொடுத்து நமக்கு அருள் பாலிக்கிறவங்க. அதனால் கம்பல்சரி இந்த சப்த கன்னிகள் இருக்காங்க அப்படின்னா அங்கே பூஜை பண்ணுங்க. அதோட இந்த சப்த கன்னிகளில் ஒருத்தவங்க தான் வாராகி, ஐந்தாவது கன்னி தெய்வமாக இருக்கிறது. ஸோ அதனால் இதில் வந்து ஏழாவது கன்னி தெய்வம் சாமுண்டி. அதனால் சாமுண்டி அம்மன் இருக்கிற கோவில் எல்லாத்துலேயுமே சப்த கன்னிகள் விக்கிரகங்கள் இருக்கும் பெரும்பாலும். அதை வந்து மறக்காமல் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் குளத்துல வந்து அழகாக தாமரை எல்லாம் வந்து பூத்து இருந்துச்சு. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஒரு கிராமத்தில் ஒரு கோவிலில் நம்ம என்ஜாய் பண்ணுற விஷயம்லாம் அடுத்த தலைமுறைக்கு கிடைக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாம். பத்து பேருக்கு சாப்பாடு போட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை வாழலாம். சாமுண்டி அம்மன் கோவிலில் நம்ம எடுத்துகிட்டு போன பிரசாதம் படைச்சிட்டு அங்கேருந்து பக்கத்துலேயே, அதாவது அங்கே ஒரு பள்ளம் தெரியும் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து எங்களுடைய குலதெய்வம் இருக்கும். அங்கே வந்து நாங்கள் பொங்கல் வைக்க கிளம்பிட்டோம். ஸோ அங்கே படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அன்னதானம் செய்ய போகிறோம். ஸோ பொங்கல் வந்து கிராமத்து சைட்லாம் இப்படி தான் பொங்கல் எடுப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பொங்கல் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே அங்கேயும் பொங்கல் வைப்பாங்க, இங்கேயும் ரெண்டு பக்கமும் வந்து பொங்கல் வைப்பாங்க. ஸோ அந்த எங்கள் பங்காளிங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாருமே இன்றைக்கி சாமுண்டி அம்மனுக்கும் பொங்கல் வைப்பாங்க, எங்கள் குலதெய்வத்துக்கும் பொங்கல் வைப்பாங்க. அதே மாதிரி ஊர் மக்கள் எல்லாரும் சாமுண்டி அம்மனுக்கு பொங்கல் வச்சு வழிபாடு செய்வாங்க. ஸோ எங்கள் குலதெய்வத்துக்கு நாங்களும் பொங்கல் வச்சு எல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் ரெடி பண்ணுவோம். நம்ம எப்போவுமே எவ்வளோ பெரிய தெய்வத்தை கும்பிட்டாலும், எத்தனை பெரிய கோவிலுக்கு போனாலும் நம்முடைய குலதெய்வத்தை மறக்காமல் நம்முடைய குலதெய்வத்துக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. ஏன்னா நம்முடைய குலதெய்வம் பெரிய கோவிலில் இருக்காமல் இருக்கலாம், பெரிய விக்கிரகமாக இல்லாமல் இருக்கலாம், பெரிய அதாவது ரொம்ப பாப்புலரான கோவில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய குலதெய்வம் ஒரு செங்கலாக இருந்தாலும் கூட அதுக்கு சக்தி அதிகம். அதாவது நம்முடைய வம்சத்தை காப்பாற்றுற சக்தி அந்த குலதெய்வத்துக்கு மட்டும்தான் இருக்குது. குலதெய்வத்துக்கு முன்னாடி எப்பேற்பட்ட சக்தியும் வந்து ஈடு இணை கிடையாது. அதனால குலதெய்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல நம்ம குலதெய்வத்தை அனுஷ்டித்து வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வந்து மற்ற தெய்வங்கள், நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் எல்லாத்தையும் நம்ம வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் குலதெய்வ வழிபாட்டை மறக்காம செய்யுங்க. பொதுவாக குலதெய்வம் அப்படிங்கிறதையே மறந்துட்டு இன்றைய சமுதாயம் வந்து இஷ்ட தெய்வங்களையும் பெரும்பான்மையான தெய்வங்களையும் தேடி போயிட்டுருக்குறோம். அதாவது ஓகே, இஷ்ட தெய்வங்கள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். எல்லாருக்கும் இஷ்ட தெய்வங்கள் இருக்குது. ஆனால் இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தெய்வங்கள் இருக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு அம்மனாக இருக்கலாம், ஒரு நாளைக்கு முருகனாக இருக்கலாம், ஒரு நாளைக்கு பெருமாளாக இருக்கலாம். நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அந்த இடங்கள்ல ஒரு தெய்வத்தை தெய்வம் வந்து நம்மை ஆட்கொள்ளலாம். அப்போ நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் மாறிட்டே இருக்கும். ஆனால் குலதெய்வம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நம்முடைய வம்சாவழி எத்தனை தலைமுறை எடுத்தாலும் சரி, அத்தனை தலைமுறைக்கும் ஒரே தெய்வம்தான். அதனால் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். குலதெய்வத்தை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் நான் நிறைய கொடுத்துருக்கேன். எங்கள் குலதெய்வ வழிபாடு இப்படி தான் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னா, ஒரு சில தெய்வங்களுக்கு பலி கொடுத்து செய்கிற வழிபாடும் இருக்குது. அதை இப் இன்னைக்கு வந்து பலி கொடுத்து செய்கிற வழிபாடு கிடையாது. நார்மலாக பொங்கல் வச்சு படையல் போட்டிருக்கோம், அவ்வளோதான். இதுவே வந்து எல்லாரும் சேர்ந்து, பங்காளிங்க எல்லாரும் சேர்ந்து செய்கிற பூஜை வந்து வேறு மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்ற வழி இதுதான். ஏன்னா எங்களுக்கு வந்து குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரனும் கன்னி தெய்வங்களும் இருக்கிறதால அந்த விதிப்படி தான் வழிபாடு செய்வோம். பொதுவாக முனீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது மற்ற தெய்வங்களை காட்டிலும் சற்று வித்தியாசமான வழிபாடு. இந்த முனீஸ்வர வழிபாட்டில் எந்த ஒரு ஆகம ரீதியும் கிடையாது, வேதங்களும் கிடையாது. இதில் இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகளும் கிடையாது. முழுக்க முழுக்க அந்தந்த குல வழக்கப்படி செய்யக்கூடியது முனீஸ்வர பூஜை. அதனால நிறைய பேருக்கு முனீஸ்வரர் குலதெய்வமாக இருக்கலாம். யாருக்கெல்லாம் முனீஸ்வரர் குலதெய்வமாக இருக்காங்களோ கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எங்களுடைய இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. எல்லா வழிபாடு பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அன்னதானமும் வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சின்ன குறை கூட யாரும் சொல்லலை. ஏன்னா நான் சாப்பிட எல்லாருக்கிட்டேயும் போய் போய் கேட்டுட்டு இருந்தேன், சாப்பாடு எப்படி இருந்துச்சு, சாப்பாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே போல் நானுமே சாப்பிட்டு என்னோடய ஃபேமிலி எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எந்த குறையும் இல்லாமல் அன்னதானம் செ செய்ய வச்ச அந்த அம்மனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஸோ அன்னதானம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.